Hi hello everyone, Kaantham நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜெனிஷா. இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகி மக்களுடைய மனதில் ஒரு நல்ல வரவேற்பு பிடிக்கும் அப்படின்றதே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது இந்த காலகட்டத்தில். அப்படி இருக்கும் பொழுது தமிழில் வெளியான மகாராஜா திரைப்படம், அதாவது விஜய் சேதுபதியோட நடிப்பில் மகாராஜா அப்படின்ற திரைப்படம் வெளியானது. இது விஜய் சேதுபதி அவர்களுக்கு 50வது படமாக கருதப்படுகிறது. இந்த படம் வந்து நாளைக்கு கர்மா அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பட்டு சைனாவில் வந்து 40,000 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து தமிழ் படங்கள் நிறைய ரிலீஸ் ஆகியிருக்கு சைனாவில். சொல்லப்போனால் 2.0, கனா, மெர்சல் இந்த மாதிரி படங்கள் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல ரெஸ்பான்ஸை கொடுக்கல. சரி, அந்த வகையில தான் மகாராஜா படமும் இருக்கும் அப்படின்னு எண்ணப்பட்ட நிலையில இப்போ வந்து ஒரு செம்மையான அப்டேட் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, இது அப்டேட்டை தாண்டி ஒரு ஷாக்கிங் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னா, மகாராஜா திரைப்படம் கர்மா அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு நாளைக்கு சைனாவில் இருக்கக்கூடிய தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக இருக்கு இல்லையா? அதனால இன்னைக்கு வந்து ப்ரீவியஸ் ஷோ வந்து போட்டிருக்காங்க. சரி, ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத செக் பண்றதுக்காக அந்த ப்ரீவியஸ் ஷோலே வந்துட்டு கிட்டத்தட்ட 3 கோடிக்கு மேல வசூலாகி இருக்கு. இந்த படம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு போடப்பட்ட நிலையிலேயே 3 கோடி ரூபாய் வரைக்கும் வசூலாகி இருக்க நிலையில இந்த படம் 700 கோடி ரூபாய் வரைக்கும் வசூலாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அவங்க சொல்லக்கூடிய அப்டேட்டும் இதாக தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தமிழ்ல ரிலீஸ் ஆகி தமிழ் படம் லாங்குவேஜ் எல்லாம் தாண்டி சைனால இருக்கக்கூடிய தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது அப்படின்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல பெருமை அப்படின்னே சொல்லப்படலாம். இதற்கு முன்னாடி வரைக்கும் மகாராஜா திரைப்படம் வந்து சிங்கப்பூர், மலேசியாலலாம் வந்து கண்ட்ரீஸ்ல வந்து ஸ்கிரீன்ல வெளியிடப்பட்டிருக்கு. அங்கேயுமே ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதையும் தாண்டி இந்த மகாராஜா திரைப்படம் சைனாவில் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு இல்லையா? இதற்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் படங்கள் வந்து சைனால ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது, நல்ல ஒரு வசூல் அடிச்சிச்சு அப்படின்னு நம்ம எந்த படங்கள்ல சொல்லலாம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்புல வெளியான முத்து திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் அடிச்சிச்சு, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதையும் தாண்டி அமீர்கானோட நடிப்புல வெளியான தங்கல் அப்படின்ற திரைப்படம் 1400 கோடி ரூபாய் வரைக்கும் சைனாவில் ரிலீஸ் ஆகி வசூலானது. அதையும் தொடர்ந்து கிட்டத்தட்ட தங்களோட அந்த ஸ்டோரி டெல்லிங்கும் மகாராஜாவோட ஸ்டோரி டெல்லிங்கும் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். அதுலேயுமே அப்பா பொண்ணு இந்த ஒரு ட்ராமாவை சொல்லியிருப்பாங்க. மகாராஜா திரைப்படத்துலையுமே வந்து அப்பா பொண்ணு இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் பாண்ட் இதை தான் வந்து கன்வே ஆகிற மாதிரி ஸ்டோரி ஃபுல்லாகவே இருக்கும். இது வந்துட்டு இந்த ப்ரீவியஸ் ஷோலேயே வந்துட்டு இந்த படத்தோட ட்ரைலர் போடும் பொழுது அந்த ஆடியன்ஸ் காமிக்கக்கூடிய அந்த ரியாக்ஷன்ஸ், அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் வந்து அது வந்து ஒரு வீடியோவாக வந்து இணையத்தில் வந்து படு வைரலாக போயிட்டு இருக்கு. அதை வச்சு தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்கும் பொழுது அந்த ஸ்க்ரீனில் அந்த ஸ்டோரி டெல்லிங்காக இருக்கட்டும், விஜய் சேதுபதியோட அந்த ஆக்டிங்காக இருக்கட்டும், இது வரைக்கும் ஒரு 49 திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படம் தான் அவருக்கு 100 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனுடைய வெற்றியை தொடர்ந்து அந்த மக்களுடைய மனதிலுமே ஒரு நல்ல ஒரு ரியாக்ஷனை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன விஷயம் அப்படின்னா, அந்த படம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே அந்த தியேட்டர்ல இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் கிட்ட வந்து ஒரு த்ரில்லர் எக்ஸ்பெக்டேஷன், அதாவது த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்மளால அவங்கள பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனையும் தொடர்ந்து இந்த படம் வந்து ப்ரீவியஸ் ஷோலேயே வந்து 3 கோடி ரூபாய் வரைக்கும் வசூலாகி இருக்கு இல்லையா, அதனால 700 கோடி வரைக்கும் வசூலாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட முத்து படத்திற்கு இணையாகவும், அதே போல அமீர்கான் நடிப்புல வெளிவந்த தங்கல் படத்திற்கு அடுத்தபடியாகவும் இந்த படம் வந்து 700 கோடி ரூபாய்க்கு மேல வசூலாகி நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்குதா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.